சீர்காழிஅருகே2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய சாலையோரம் கிடந்த கருங்கல் தூணை அகற்றாமலும் உடைந்த மின் கம்பத்தை அகற்றாமலும் அமைக்கப்பட்ட அவலம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருந்து நிம்மதி செல்லும் சாலை முதல்வரின் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் 1.6 மீட்டர் விரிவாக்கம் செய்து புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. இச்சாலையில் உள்ள இரட்டை வாய்க்கால் மதகு அருகே மிகப்பெரிய பாறாங்கல் தூண் ஒன்று கிடந்தது. அதனை அப்புறப்படுத்தாமல் அதனை வைத்தே புதிய சாலையை அமைத்துள்ளனர். அதேபோல் சாலை விரிவாக்க பணிக்காக அப்பகுதியில் உள்ள பழைய மின்கம்பம் உடைக்கப்பட்ட நிலையில் அதை சாலையில் இருந்து அப்புறப்படுத்தாமல் உடைந்த மின்கம்பத்தை வைத்து சாலை அமைத்துள்ளனர். புதிய சாலையோரம் ஆபத்தான முறையில் கருங்கல் தூண் மற்றும் மின்கம்பம் இருப்பதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் கடந்து செல்கின்றனர். இரவு நேரங்களில் சாலையோரம் இவை இருப்பதை தெரியாத நிலையில் வரும் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படும் சூழல் உள்ளது. எனவே புதிய சாலையில் ஆபத்தான முறையில் உள்ள கருங்கல் தூண் மற்றும் உடைந்த மின்கம்பத்தை அப்புறப்படுத்தி சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.